ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக்கு குருதர் ஜெய் குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ராசிக்கு சனி பயிற்சியோடைய பலன்கள் நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளாக உங்களுக்கு கஷ்டமத்து சனியாக இருந்துச்சு இப்போ வந்து பாக்கி சனியாக மாறுது இவ்வளோ நாளாக எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளிங்க சனி வந்து உங்களுக்கு பாக்கி சனியாக மாறுது இவ்வளோ நாளாக எந்த விஷயம் உங்களை விட்டு போச்சோ எந்த விஷயங்களுக்கெலாம் நீங்கள் முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிங்களோ அத்தனையுமே சக்ஸஸ் ஆகும் போனது எல்லாமே தானா தேடி வரும் நினைச்ச காரியங்கள் அனைத்துமே சக்சஸ் ஆகும் சகலவிதமான சௌபாக்கியங்களும் தேடி வரக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு அதாவது கடக ராசியை பொறுத்த வரைக்கும் உயிர் மட்டும்தான் இருக்கு வேற எதுவுமே இல்லை அப்படி நீங்கள் இருப்பீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு சனி வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும் சனி நிறைய நன்மை செய்யணும் அப்படின்னா இவ்வளோ நாளாக இந்த அஷ்டமது சனியில் கஷ்டப்பட்டுருப்பீங்க இல்லையா அந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு அனுபவமாக எடுத்துக்கணும் யார் உங்களுக்கு நல்லது செஞ்சாங்க யார் உங்களுக்கு கெட்டது செஞ்சாங்க அப்படின்னு மனசில் நிலைநிறுத்திட்டு நிறுத்திட்டு அதுக்காக கெட்டது செஞ்சவங்களை பழிவாங்கணும் அப்படின்னு நான் சொல்லலை ஆனால் பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் கூட நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கல அப்படின்னா நம்ம வேஸ்ட்டு தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி ரொம்ப அருமையாக இருக்குது பாக்கிய ஸ்தானத்தில் சனி வந்திருக்கிறது இன்னும் ரொம்ப சிறப்பான விஷயம் அவர் பதினொன்றாம் இடத்த பார்க்குறாரு தன்னுடைய மூணாம் பர்வையாக விசேஷ பார்வையாக பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் பதினொன்று சனி ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்தில் இருந்துட்டு அங்கே பார்க்குறாரு பதினொன்றாம் இடத்த பார்க்குறாரு அதே மாதிரி மூணாம் இடத்த பார்க்குறாரு எப்போவும் போலதான் உங்களுடைய முயற்சியையும் உத்வேகத்தையும் அதிகப்படுத்துங்க தொட்ட காரியங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் ஆறாம் இடத்த பார்க்குறாரு எல்லா விஷயங்களையும் ஜெயிக்கக்கூடிய தன்மைங்க பல விதமான இவ்வளோ நாளாக வந்து பா அஷ்டமது சனி வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும் அதாவது என்ன விஷயம் தொட்டாலும் அது வந்து தடையாக இருக்கும் சில பேர் வந்து அதையும் மீறி சக்ஸஸ் பண்ணாலும் கடைசியில் திரும்ப மறுபடியும் ஃபயர் பேக் ஆயிருக்கும் அதை உறவுகள் பிரிஞ்சு போயிருப்பாங்க உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் ஒரு சிலருக்கு வந்து உடல்நிலை பாதிப்புகள் இருந்திருக்கும் மன ரீதியாக பெரிய கஷ்டங்கள் கடன் ரீதியாக பெரிய கஷ்டங்கள் இது எல்லாமே இருக்கும் ஆனால் அத்தனை விஷயத்துக்குமே இப்போ வந்து ஒரு முடிவு தான் நீங்கள் சொன்னீங்க இல்லையா உடல் மட்டும்தான் இருக்குது அதாவது உயிர் மட்டும்தான் இருக்குது வேறு எதுவுமே இல்லை அப்படி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இனி எல்லா பாக்கியங்களும் உங்களை தானாக தேடி வரக்கூடிய காலகட்டம் இப்போ வந்துருச்சு ஒன்பதாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்தை பார்க்குறாரு உங்கள் ராசி அமைப்புப்படி நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் பண்ணுங்கள் உங்களுடைய குடும்பத்தில் பெரியவர்களுடைய ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்க குலதெய்வ வழிபாடு நிறைய பண்ணுங்க அதே மாதிரி உங்களுடைய தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து இப்போ வழிபாடு பண்ணிக்கங்க சனிக்கெழமை சனிக்கெழமை ஆஞ்சிரேயம் வழிபாடு பண்ணுங்க காளி வழிபாடு பண்ணுங்க கடக ராசியாக இருக்கறனால அது ஒரு பெண் வீடாக இருக்கனால காலத்தை வென்றவள் காளி அதனால் சனியை வந்து நல்ல பாக்கியங்களை கொடுக்குற மாதிரி உங்களுக்கு மாற்றிக்கணும் அப்படின்னா காளி வழிபாடு பண்ணுங்கள் மிகப்பெரிய லெவலில் யோகத்தை அடைஞ்சுங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை ராகு காலத்தில் காளியோடைய வழிபாடு பண்ணும்போது பெரிய லெவலில் உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் நிறைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்குங்க பதினொன்றாம் இடம் தான் அதிர்ஷ்டஸ்தானம் குபேர ஸ்தம்பத்துக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இது எல்லாமே சூப்பராக இருக்கு மூணாம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இளைய சகோதரனை குறிக்கக்கூடிய இடம் இவ்வளோ நாளாக உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இளைய சகோதரன் உடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும் அவங்க மூலியமாக நல்ல ஆதாயம் கிடைக்கும் அதே மாதிரி பதினொன்றாம் இடங்கிறது மூத்த சகோதரன் சகோதரியுடைய ஸ்தானம் அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல ஆதரவும் அவங்க மூலிமா நல்ல ஆதாயங்களை பெற முடியும் அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்ஸஸ் ஆகும் சில பேருக்கு வந்து தொழில் ரீதியாக புதுசாக தொழில் செய்யலாமா அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க அஷ்டமத்து சனி தான் முடிஞ்சிருச்சேன்னு சனி ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்காரு பாக்கியங்களை கொடுக்கக்கூடியது நீங்கள் என்ன விஷயம் பாக்கியம்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமே அவர் சக்ஸஸ் பண்ணி தான் கொடுப்பாரு ஸ்தானத்தில் வந்திருக்கனால தொழில் ஸ்தானத்துக்கு வந்து எந்தவித தடையும் இல்லை ஆனால் ஆல்ரெடி தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு நிறைய லாபத்தை அள்ளி கொடுப்பாருங்க ஏன்னா லாபஸ்தானத்தை பார்க்குறாரு அதனால் நிறைய லாபங்கள் உறுதியாக உங்களுக்கு உண்டு தொழில் நடத்திட்டு இருக்கவங்களுக்கும் சரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி எக்கனாமிக்கல் வைஸ் இனிமேல் டெவலப்மெண்ட்டு தான் ஆனால் புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் அதிபதியுடைய நிலை பத்தாம் அதிபதியுடைய திசா புத்திகள் இது எல்லாமே என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க ஆனால் தொழில் ரீதியே பெரிய லெவலில் மாற்றங்கள் உறுதியாக உண்டு ஒரு சிலர்லாம் தொழிலையே மாற்றுவீங்க இடமாற்றங்கள் உண்டு நிறைய பேருக்கு வந்து இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் நிறைய இடமாற்றங்கள் இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இடமாற்றம் தொழிலே சில பேர் வந்து இடத்தை மாற்றி வைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு வெளியூர் வெளி மாநிலம் வெளி வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள்லாம் வரும் அதே மாதிரி ப்ரைவேட்டாக ஐடி ஜாப்பில் இருக்கவங்கெலாம் ஃபாரின் போகணுன்னு நினச்சிட்ருப்பீங்க அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு எல்லாமே இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணுங்கள் ஒரு கண்ட்ரிக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது மூணாம் இடம் அப்படிங்கிறனால சிங்கப்பூர் மலேசியாலாம் நிறைய பேர் ட்ரை பண்ணுங்கள் அந்த கண்ட்ரிக்கும் ஆஸ்திரேலியா இந்த மாதிரி கண்ட்ரிக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் நிறைய பேருக்கு கிடைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி போடுறீங்களோ அத்தனைக்கும் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் தான் காசு பணம் நல்லாயிருக்கு திடீர்னு ஒரு அதிர்ஸ்ட் சிஸ்டம் இருக்குது லாட்ரி புதையல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க நிறைய மன ரீதியாக வந்து நீங்கள் கஷ்டப்பட்டுருப்பீங்க அது எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் வந்துருச்சு ஆனால் நீங்கள் நிறைய மெடிடேஷன் பண்ணணும் ஒவ்வொரு விஷயமே வந்து சிந்திச்சு சிந்திச்சு செயல்படுங்க இவ்வளோ நாளாக நீங்கள் நிறைய பாடங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க அதை எல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது முக்கியமாக வந்து குடும்ப நபர்கள் அதே மாதிரி உறவினர்களுடைய ஆதரவு வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு கிடைக்கும் கடக ராசி அப்படின்னாலே ரிலேஷன்ஷிப்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்க அதாவது வழி தந்தை வழி உறவுகளுக்கு வந்து பொதுவாகவே ராசியில் இருக்க எல்லா நபர்களுமே உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க அவங்கள வந்து நீங்கள் மதிக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த லெவலில் வந்து வருமானு கேட்டால் அது சந்தேகம்தான் பட் ஆனால் இந்த காலகட்டத்தில் பாக்கிய சனியாக மாறிட்டனால அந்த உறவுகள் எல்லாம் தானாக உங்களை தேடி வருவாங்க நான் என்ன என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா நீங்கள் வந்து தேடி வருவாங்க ஓகே தான் பட் ஆனால் இவ்வளோ நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க இதுலேருந்து ஒரு பாடம் கற்று ிருப்பங்க அந்த பாடம் என்ன விஷயங்களை கற்றுக்கிட்டீங்களோ அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க அதுபடி யாரையும் அவமதிக்கணும்னு நான் சொல்லிக் கொடுக்க வரலை பட் ஆனால் வந்து எல்லாமே ஒரு அளவோடு வச்சுக்கிறது இனி உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது பதினொன்றாம் இடத்துல இருக்கனால நிறைய காசு பணம் லாபம் தொழில் மூலிமா லாபம் உத்தியோகம் மூலிமா லாபம் கலைத்துறையில் நல்ல பெரிய லெவலில் உயர்வு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய லெவலில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய யோக காலம் பொதுமக்களுடைய சப்போர்ட் எல்லாமே ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும் கட்சியிலேருந்து ஒரு திடீர்னு ஒரு பதவி கொடுத்துருவாங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க நல்ல அரசியல் லாபமும் ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும் பொதுமக்களுடைய சப்போர்ட்டும் மீடியாவோட ஃப்ரேமும் திடீர்னு உங்களுக்கு வந்துடும் பெரிய புகழ் அடைவீங்க கலைத்துறையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பெரிய லெவலில் புகழ் வளர்ச்சி இது எல்லாமே வந்து அபாரமாக இருக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவ்வளோ நாளாக எவ்வளோ கஷ்டங்கள் இருந்துச்சோ அத்தனையுமே வந்து மாறி போயிடும் குடும்ப நபர்களுடைய பெரிய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி நீங்கள் வெளிப்படையாக இவ்வளோ நாளாக வந்து ஒரு விஷயங்களை செய்ய முடியாத மாதிரி வீட்டில் வந்து பர்மிஷன் கிடைச்சிருக்காரு இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும் இப்போல்லாம் வந்து நீங்கள் வெளிப்படையாக எல்லா விஷயத்தையும் சொல்லுங்கள் உங்களுக்கு வந்து வீட்டில் பர்மிஷன் கிடைக்கும் குடும்ப நபர்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் எல்லா விஷயமுமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்தை வழி சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா எல்லாமே நீங்கி உங்களுக்கு உண்டான பிரிவினை அப்படிங்கிறது தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள்லாம் வந்து நல்ல லாபம் கிடைக்கும் தந்தை வழி சொத்துக்கள் வரும் நல்ல லாபம் கிடைக்கும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்கறாரு அப்போ உங்களுக்கு என்னென்னா இவ்வளோ நாளாக உங்களுடைய எதிரிகள் அட்டுளியம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா அதுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி இந்த காலகட்டத்தில் அவங்க எல்லாமே உங்களைய ஆண் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களோட வளர்ச்சிகள் இருக்கும் அதுக்காக நீங்கள் வந்து பெரிய லெவலில் நான் உங்களை அவங்கள பழிவாங்குங்கன்னு சொல்லி கொடுக்க வரல பட் ஆனால் அந்த எதிரிகளுக்கு முன்னாடி நீங்கள் பெரிய லெவலில் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து காமிக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி படிப்படியாக ஆயிரும் இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் வச்சுருப்பீங்க அந்த கமிட்மெண்ட்டை சால்வ் பண்ண முடியலன்னு ரொம்ப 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 கஷ்டப்பட்டுருப்பீங்க கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை லாம் வந்து ரொம்ப தலையெடுத்து ஆடிட்டு இருக்கோம் இந்த சனி வந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொன்றா படிப்படியாக வந்து இப்போ கடனுக்கு வந்து என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு மொழி பிதிங்கிட்டு இருந்தாலும் அதுக்கு ஒரு சோர்ஸ் உங்களுக்கு வந்துடும் அந்த சோர்ஸை வச்சு நீங்கள் என்னென்னா படிப்படியாக அந்த கடனே இல்லாத மாதிரி நீங்கள் பண்ணிட முடியும் சொத்துக்கள்லாம் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிரும் ஒரு சிலருக்கு வந்து திடீர்னு ஒரு ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் கிடைக்கிது அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது படிப்பில் நல்ல ஞாபகத்திறன் நல்ல வளர்ச்சி இது மாதிரி அமைப்புகள் பதவி சில பேருக்கு தேடி வரும் அரசாங்க வேலைக்காக வே எதாவது எழு எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கீங்க இல்லையா யூபிஎஸ்சிஸு அதே மாதிரி ஐஏஎஸ்சு ஐபிஎஸ்சி டிஎன்பிசி பேங்க்ஸு எக்ஸாம் இதெல்லாம் எழுதிட்டு நல்ல ரிசல்ட்டு ஏன்னா மூணாம் இடத்தை சனி பார்க்குறாரு நல்ல ரிசல்ட் வரும் தாராளமாக உங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் அடுத்தடுத்து முன்னேறி போக முடியும் இன்ட்ரி அட்டன் பண்ணுங்க உங்களுக்கு வேலை கிடைக்கும் வேலை நிறைய பேத்துக்கு கடகராசியில் இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் வந்து இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வேலையை அமைச்சி கொடுத்துருவார் கணவன் மனைவிடையே சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் பட் ஆனால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டால் பெரிய லெவலில் பிரச்சனைகள் உண்டாகாது பொதுவாகவே கடகராசிக்கு எல்லாமே சுபத்தன்மையாக தான் இருக்குது மேக்சிமம் வந்து வந்து தந்தையாருடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க அது ஒன்று தான் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது ஆனால் மித்த எல்லா விஷயங்களும் நல்லா இருக்குது ஒன்பதாம் போது உங்களுக்கு நல்ல அமைப்புகள் நல்ல அதிர்ஷ்டங்கள் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா பெரியவங்க கிட்ட ஆசிர்வாதம் வாங்குங்க எப்போவுமே ஆசீர்வாதம் மட்டும்தான் நம்மளை வாழ வைக்கும் சாபங்கள் அல்ல அதனால ஆசீர்வாதம் வாங்குங்க பெரியவங்களை மதித்து நடங்க அதே மாதிரி தந்தையார்கிட்ட அவருக்கு அவருடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க இதை தாண்டி உங்களுக்கு வந்து வேற பரிகாரங்கள் தேவையில்லை எல்லாமே சக்ஸஸாக தான் உங்களுக்காகும் பாக்கியம் சகலவிதமான பாக்கியங்களும் கொடுக்கக்கூடியது ஒரு சொத்துக்கு மேலே இன்னொரு சேர்த்து சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும் சில பேருக்கு வந்து திருமண பிராப்தங்கிறது இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகள் அந்த மாதிரிலாம் வந்து இந்த சனி பகவான் கொடுத்துருவார் பொதுவாகவே பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த சனி பயிற்சி பெண்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு கடகராசிக்கு ரொம்ப சூப்பர் பாக்கிய சனிங்கும்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன விஷயத்தை பாக்கியமாக நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமும் தானாக தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்